வணக்கம். மற்றொரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நடைபெற்ற உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலின் முடிவுகள் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் முக்கிய செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறது. தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வாயிலாக வழங்கிய வாய்ப்பு இலங்கையிலும் சர்வதேச அளவிலும் கவனிக்கத்தக்க விடயமாக மாறியிருக்கு. ஆனால் அதனை பிழையாக அனுர அரசு பயன்படுத்திய நிலையில் தமிழ் மக்களின் இருப்பை இல்லாது செய்து கடந்த கால ராஜபக்ஷ மற்றும் ரணில் அரசுகளுக்கு நிகரான வகையில இயங்கியமை காரணமாகவே இம்முறை தேர்தலில் அரசு தோல்வியை தழுவியிருக்கிறது. இதன் வழியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளே விட்டு தாக்கும் யுத்த முறைக்கு நிகரான அரசியல் போராட்டத்தை ஈழ மக்கள் நடத்தியிருக்கிறார்கள். இலங்கையில் உள்ளூர் அதிகார சபைக்கான தேர்தல் கடந்த மே மாதம் 6ஆம் திகதி அன்று இடம்பெற்றது. 341 உள்ளூராட்சி சபைகளிலும் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகள் உள்ளிட்ட 339 உள்ளூராட்சி சபைகளுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் வகையில் இந்த தேர்தல் இடம்பெற்றது. இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி இலங்கை முழுவதும் 3927 இடங்களை பெற்றுக்கொண்டது. அதிகாரப்பூர்வ முடிவுகளின்படி 23 மாநகர சபைகள், 26 நகர சபைகள் மற்றும் 217 பிரதேச சபைகள் உட்பட 266 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி 1767 இடங்களை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ள போதிலும் ஆளுங்கட்சிக்கு அடுத்த நிலையில் அதிக உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றிய கட்சிகளாக இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி 377 இடங்களை கைப்பற்றியிருக்கு. அத்தோடு தமிழரசு கட்சி 37 பிரதேச சபைகளில் முன்னிலையில் இருந்தது. அதில் 3 மாநகர சபைகள், 1 நகர சபை மற்றும் 33 பிரதேச சபைகள் என்பன உள்ளடங்குகின்றன. யாழ் தேர்தல் மாவட்டத்தில் 79 ஆசனங்களை கைப்பற்றி 2 சபைகளிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிலை பெற்றிருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வடக்கு கிழக்கில் அதிக அளவிலான ஆசனங்களை இன்றைய ஜனாதிபதி anura kumara dissanayake பெற்றிருந்தார். வடக்கு கிழக்கு தமிழ் தேசிய கட்சிகள் மீதான அதிருப்தி காரணமாக தமிழ் மக்கள் கொண்டிருந்த கோபம் அனுர அரசுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தியது. இதனால் ஜார் என தெரிய வந்தவர்களும் தகுதியற்றவர்களும் தமிழ் மக்களின் வாக்குகளால் வெற்றி பெற்று எம்பி ஆயிருந்தார்கள். இது கடந்த 6 மாத காலத்தில் தமிழ் மக்களை இன்னும் மோசமான நிலைமைக்கு தள்ளியிருந்தது. அத்தகைய கோமாளித்தனமான அரசியல் பிரதிநிதிகளின் கோமாளித்தனமான பேச்சுக்களால் சர்ச்சைகளும் நகைப்புகளுமே விஞ்சியிருந்தன. அதோடு கடந்த காலங்களில் இருந்த அரசுகளைப் போல அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றும் வகையிலான செயற்பாடுகளை தொடர்ந்து தமிழ் மொழிக்கு இரண்டாம் இடம் வழங்காமல் முதலிடத்தை வழங்குவோம் என கடந்த காலத்தில் கூறிய ஜேவிபி ஆணையிரவு உப்புக்கு சிங்களத்தில் பெயர் சூட்டியது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உப்பில் பெயரை பார்க்காமல் ருசியை பாருங்கள் என்று எகத்தாளமாகவும் அதிகாரமாகவும் வடக்கில் வந்து பேசியது. இன்றைய ஜனாதிபதி அனுர கடந்த காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக போராடியவர். ஆனால் தனது ஆட்சியில் அரசியல் கைதிகளை விடுவிக்காமல் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் தனது ஆட்சியை தொடர்கின்றார். தமிழ் மக்கள் நாடாளுமன்ற தேர்தலின் வாயிலாக அனுர அரசுக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வடக்கு கிழக்கில் வந்து சண்டித்தனங்களை செய்வதும் பேரினவாத அரசியலை முன்னெடுப்பதும் என ஏமாற்று அரசியலை தொடர்வதுமாக தேசிய மக்கள் சக்தி என்ற முகமூடியை அணிந்துள்ள JVP அரசானது தனது மெய்யான முகத்தை காண்பித்தது. தமிழ் மக்கள் நாடாளுமன்ற தேர்தலின் வாயிலாக தேசிய மக்கள் சக்திக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி புலிகளின் இறங்கிவிட்டு தாக்கும் பாணியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அடியை அனுபவத்தை வழங்கி பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள் என்று இதனை எடுப்பதா, இல்லாட்டி கடந்த காலத்தில் இல்லாட்டி நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் அனுர அரசுக்கு ஆதரவை வழங்கிய போது அதனை தமிழ் தேசியத்தின் தோல்வியாக JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச போன்றவர்கள் சித்தரிக்க முற்பட்டனர். அத்துடன் அவ்வாறு தமக்கு வழங்கப்பட்ட ஆதரவை கொண்டு தமிழர் தேசத்தில் தமிழர்களுக்கு எதிராக கடந்த காலத்தில் ராஜபக்ஷ போன்ற இனவாதிகள் மேற்கொண்ட அரசை தொடர முற்பட்டமையின் தோல்வியாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் வடக்கு கிழக்கில் வந்து தேசிய மக்கள் சக்தி தோல்வியை தழுவிக்கொண்டது என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் இந்த தேர்தல் தமிழ் தலைவர்களுக்கு மக்கள் பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள். தமிழ் தலைமைகள் ஒன்றுபட்டு இயங்க வேண்டும் என்பதையும் தன்னல அரசியலுக்காக தலைமைத்துவ போட்டிக்காக மோதிக்கொண்டால் தமிழ் தலைவர்களுக்கே தோல்வியை கொடுத்து பாடத்தை புகட்ட நேரிடும் என்பதும் இதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கும் இடையில இன்னொரு விடயமும் உணர்த்தப்பட்டிருக்குது. சிங்கள மக்களும் சிங்கள தரப்புகளும் ஈழத்தமிழர்கள் எதிரானவர்கள் அல்ல என்பதுமாகும். ஆனால் பேரினவாத ஒடுக்குமுறை ஈழ மண்ணில் இடம் இல்லை என்பதும் இங்கு உணர்த்தப்பட்ட ஒரு செய்தியாகவும் இருக்கின்றது. ஒரு இனத்தின் உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் ரத்தம் சிந்தி உயிர் தியாகங்களை செய்து உன்னதமான விடுதலை போராட்டத்தில் நடந்த மண்ணில நேர்மையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதை எமது உயிருள்ள நிலம் உணர்த்துகின்றது என்ற விடயத்தை இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பல்வேறுபட்ட நகர்வுகளையும் பேசுபொருட்களையும் கொண்டு வந்திருந்தது. கடந்த 6ஆம் தேதி தேர்தல் வெற்றிகரமாக அமைதியான முறையில் இடம்பெற்றிருந்தது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்தி தான் ஆட்சியில் அதிகமான சபைகளையும் நகர சபைகளையும் கைப்பற்றுவார்கள் என்ற ஒரு பேசுபொருள் இருந்தது தமிழர் தாயக பகுதியை பொறுத்தவரையில். ஆனால் அதை மாற்றி அமைத்து மக்களுடைய ஆணை என்பது தமிழ் கட்சிகளுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இனி வருகின்ற காலத்தில் அபிவிருத்திகள் சார்ந்து சிந்திக்கின்ற பொழுது எந்தெந்த பிரதேச சபைகளுக்கான அபிவிருத்திகளோ அந்த அபிவிருத்திகளை சரியான முறையில் செயற்படுத்த வேண்டும். இது மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கின்ற பொழுது கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் வேலைகளை செய்து முடிக்காமல் மீண்டும் அரசுக்கு திருப்பி வைக்கப்பட்ட நிலைகள் எல்லாம் இருந்தது. அந்த பிழையினை இனி வருகின்ற காலங்களில் அரசியல்வாதிகள், மக்கள் நலன் விரும்பிகள் என்றைக்குமே செய்திடக்கூடாது என்கின்ற நிலைப்பாடு இன்றும் மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை பதிவு செய்கின்ற பொழுது பல அரசியல் ஆய்வாளர்கள் கூட சொல்லியிருந்தார்கள், இம்முறை மக்கள் ஒருவேளை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தால் அவர்கள் இனி மீண்டெழ முடியாத நிலை இருக்கு, மறக்க வேண்டியதுதான். தமிழர் தாயக பகுதியில் தமிழ் மக்கள் இருந்தார்கள் என்கின்றதை மறக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வரும் என்கின்ற பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இருப்பினும் இம்முறை தமிழ் மக்கள் தங்களுடைய தெளிவான முடிவினை எடுத்து தமிழ் கட்சிகளுக்கு அதிகமான வாக்குகளை வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கான சபைகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், மக்களுடைய நலன் சார்ந்து இவர்கள் என்னென்ன விடயத்தை செய்ய போகிறார்கள், இவர்களுடைய நகர்வுகள் எப்படி நகரப் போகின்றது என்கின்ற விடயத்தை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.